Night time நம்ம body-க்கும் mind-க்கும் proper rest கிடைக்க வேண்டிய டைம். ஒரு நாள் ஃபுல்லா work பண்ணிட்டு, stress, tension எல்லாம் சுமந்து வந்த body இப்போ relax வேணும்னு கேக்கும். ஆனா அந்த சேம் night time-la தான் நம்ம தெரியாம நம்ம life-ஐ slow-ஆ damage பண்ற habits follow பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நான் சொல்ல போறது night-la நம்ம unknowingly செய்யற 5 common mistakes. Mistake number 1. தூங்குறதுக்கு முன்னாடி mobile phone பார்க்குற பழக்கம். just 5 minutes-னு start பண்ணுவோம், ஆனா time எப்படி போகும்னே தெரியாது. Screen light நம்ம brain-க்கு “இது night இல்ல, day time”னு wrong signal அனுப்பும். அதனால தான் sleep வராது, mind-உம் காம் ஆகாது. Mistake number 2. Late night சாப்பாடு. பசி இருக்குன்னு heavy food order பண்ணிடுறோம். Night time-la body rest எடுக்கணும், ஆனா நம்ம digestion-க்கு extra work கொடுக்கற மாதிரி ஆகுது. Result? Weight increase, stomach problem, next day tired feeling. Mistake number 3. தூங்குறதுக்கு முன்னாடி over thinking. Tomorrow என்ன நடக்கும், problem solve ஆகுமா, future எப்படி? Night time-la over think பன்னினா end result zero. Problem solve ஆகாது, sleep மட்டும் போயிடும். Mistake number 4. Proper sleep timing இல்லாம இருக்கிறது. ஒரு நாள் 11 o'clock, இன்னொரு நாள் 1 o'clock. Routine இல்ல. Body-க்கு ரொட்டீன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். Routine இல்லனா energy low, irritation high, mood full day spoil. Mistake number 5. Negative தாட்ஸோட தூங்க போறது. நாள் முழுக்க நடந்த ஸ்மால் குட் மொமெண்ட்ஸை மறந்துட்டு ப்ராப்ளம் மட்டும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால மைண்ட் ஹெவியா இருக்கு, ஸ்லீப் டிஸ்டர்ப் ஆகுது. உண்மை என்னன்னா, நல்ல நைட் ரொட்டீன் இருந்தா மார்னிங் ஆட்டோமேட்டிக்கா ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் ஆகும். லைஃப் ஓவர் நைட் சேஞ்ச் ஆகாது. ஆனா night-la ஸ்மால் சேஞ்சஸ் பண்ணினா லைஃப் கரெக்ட் டைரக்ஷன்ல போகும். இந்த ஹேபிட்ஸ்ல ஒன்னையாவது இன்றே சேஞ்ச் பண்ணினா அது ஒரு பிக் ஸ்டார்ட் தான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க. உங்க night habit என்னன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. டெய்லி யூஸ்ஃபுல் லைஃப் கண்டென்ட்டுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.